RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர், சோழவரம் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நானூற்று நாற்பது மாணாக்கர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. மிதிவண்டிகளை வழங்கி தமிழக அரசின் சாதனைகள் குறித்து மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ சிறப்புரை. செங்குன்றம் அருகே பாடியநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருநூற்று தொண்ணூத்தைந்து மாணவ மாணவிகளுக்கும், சோழவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்று நாற்பத்தைந்து மாணவிகளுக்கும் என்று மொத்தம் நானூற்றி நாற்பது தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர்கள் லலிதா, மா முத்துசெல்வி ஆகியோர் தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய முன்னாள் துணை பெருந்தலைவருமான மீ வே கருணாகரன் முன்னிலை வகித்தார். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நானூற்றி நாற்பது மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசு செய்து வரும் காலை உணவு திட்டம், விலையில்லா மிதிவண்டி, கல்வி உதவித்தொகை, விலையில்லா லேப்டாப் போன்ற தமிழக அரசு திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பாடியநல்லூர் அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் இன்னாசி நா பரசுராமன், பொருளாளர் முகமது அலி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சிவகாமி, சுந்தர், எஸ் கே மணி, ரத்தினமாலா, கண்ணப்பன், சோழவரம் தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் கே எம் துரைவேல், பொருளாளர் சே அரசு, மாவட்ட பிரதிநிதி பொன் கோதண்டன், இளைஞரணி அமைப்பாளர் ஜெகன், முன்னாள் ஒன்றிய councillor Sugaveni Murugan, Naseer, Zakir Hussain, design Raj, S P Kumar, V P Ethiraj, Vinod, Thirumalai, Sudhakar, Vimalraj, Udhayanidhi Vimal, P Vinodkumar, Venkatesan, Suyambu உள்ளிட்ட பள்ளி ஆசிரிய ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள், மாணவ மாணவிகள், திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.